ஆல் கடலில் வசிக்கும் anglerfish எனப்படும் மீன் முதன்முறையாக கடற்பரப்பில் தென்பட்டது. ஸ்பெயின் நாட்டில் ஜெனரேஸ் கடற்கரை எனும் பகுதியில் 2 கிலோமீட்டர் தொலைவில் டேவிட் சாரா எனும் புகைப்பட கலைஞர் கடல் உயிரினங்களைப் பற்றி புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டிருந்தார். அவரை ஆச்சரியப்படுத்தும் வகையில் மனிதர்கள் கூட செல்ல முடியாத 3000 மீட்டர் ஆழத்தில் வசிக்கும் anglerfish எனும் மீன் கடலின் மேற்பரப்பில் நீந்துவதைக் கண்டு அதனை வீடியோவாக பதிவு செய்துள்ளார். இன்ஸ்டா பக்கத்தில் பதிவேற்றம் செய்துள்ளார். இதனை பல லட்சம் பேர் பார்த்துள்ளனர். துரதிருஷ்டவசமாக ஆழ்கடலில் வசிக்கும் அந்த anglerfish முதல் முறையாக சூரிய வெளிச்சத்தை கண்டதும் 2 மணி நேரத்தில் உயிரிழந்தது. இந்த மீன் ஏன் மேல் வந்தது என்பதை பற்றி ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.